Tamil Panchangam May 30, 2025. வைகாசி 16 வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் இரவு 9:29 வரை புனர்பூசம், பின்னர் பூசம். திதி இரவு 9:23 வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:08 முதல் 4:56 வரை. ராகு காலம் பகல் 10:31 முதல் 12:06 வரை. யமகண்டம் பகல் 3:17 முதல் 4:52 வரை. குளிகை காலை 7:20 முதல் 8:55 வரை. சந்திராஷ்டமம் கேட்டை. நன்றி, வணக்கம்.